அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 21/2/2024 புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்த மட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது 37 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ஈரோட்டில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளது. தொடர்ந்து தினசரி ஈரோட்டில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகி வருகிறது. குமரி கடலுக்கு நேர் தெற்கு பகுதியில் நீடித்த காற்று சுழற்சியானது, அதாவது குமரி கடலுக்கு நேர் தெற்கு பகுதியில் நீடித்த காற்று சுழற்சி சற்று மேற்கு நோக்கி நகர்ந்துள்ளது. இது மேலும் அடுத்த 24 மணி நேரம் நீடிக்க வாய்ப்பு தென்படுகிறது. காற்று சுழற்சி என்பதால் முன்கூட்டியே ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட முடியாது. தினசரிதான் ஆய்வு செய்து அறிக்கை வழங்க முடியும். அதாவது தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர்களால் கூட அதாவது காற்று சுழற்சியை ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட முடியாது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதியில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. மேற்கத்திய தாக்கமானது வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. வட மாநிலங்கள் பொறுத்த மட்டில், அதாவது வட மாநிலங்களில் 10 கிலோமீட்டருக்கு மேல், அதாவது வட மாநிலங்கள் பொறுத்த மட்டில் வட மாநிலங்களில் 10 கிலோமீட்டர் மேல் மேற்பரப்பில், அதாவது மேற்பரப்பில் 300 கிலோமீட்டர், அதாவது 300 கிலோமீட்டருக்கு வேகத்தில் 300 கிலோமீட்டருக்கு மேல் காற்றின் வேகம் பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்று முதல் வரும் பிப்ரவரி 26ஆம் தேதி வரை தெற்கு வங்கக்கடல் பகுதியில் MJOவின் தாக்கம் நீடிக்கும். மேற்கத்திய இடையூறு வலுவடைந்து காணப்படுகிறது. மார்ச் 19, 20 தேதி வாக்கில் சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை அடையும். அதன் பிறகு தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் வெப்பநிலை உயரக்கூடும். செங்கல்பட்டு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு சூரியனின் உதயமானது காலை 6:29 மணிக்கு உதயமாகி இருக்கக்கூடும். மாலை 6:17 மணிக்கு மறையக்கூடும். சந்திரன் மாலை 3:48 மணிக்கு உதயமாகி அதிகாலை 4:14 மணிக்கு மறையக்கூடும். இன்று அதாவது 91% அளவுக்கு வானில் தெளிவாக சந்திரன் தென்படும். தெற்கு இந்திய பெருங்கடலில் நீடிக்கும் புயலானது இன்று 81 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடிக்கும். நாளை மொரிஷியஸ் நாட்டிலிருந்து 100 முதல் 150 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது மொரிஷியஸ் நாட்டிலிருந்து 100 முதல் 150 கிலோமீட்டர் வரை நெருக்கமாக வரக்கூடும். தற்சமயம் ஆய்வின் முடிவின்படி அது பிப்ரவரி 25 வரை நீடிக்க சாதக சூழலில் தென்படுகிறது. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் மேற்கத்திய இடையூறு காரணமாக ஜம்மு காஷ்மீர், லடாக், உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், டெல்லி, உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் மழை தொடரும். லேசான முதல் ஓரிரு இடங்கள் கனமழை வரை அதாவது லேசானது முதல் ஓரிரு இடங்கள் வரை கனமழை வரை பதிவாகும். நாளையும் அதாவது வட மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் மழை தொடரும். தமிழகத்தில் இன்று பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மட்டும், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மட்டும் ஆங்காங்கே லேசான மழை பொழியும். அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், அதாவது விருதுநகர் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மழை பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆங்காங்கே லேசான மழை பதிவாகக்கூடும். அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. பிப்ரவரி 22, அதாவது பிப்ரவரி 22, 23 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை தொடரும். அதாவது பிப்ரவரி 21, 22, 23 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான, அதாவது பிப்ரவரி 21, 22, 23 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகும். தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில், அதாவது தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் பிப்ரவரி 24 முதல் பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளது. அதாவது பிப்ரவரி 24 முதல் மார்ச் 1ஆம் தேதி வரை மழைப்பொழிவிற்கு சாதக சூழல் தென்படுகிறது. மழைப்பொழிவில் தினசரி மாற்றம் அடையும் என்பதால் தினசரி ஆய்வு செய்து, அதாவது ஆய்வு செய்து வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். புதுச்சேரி, காரைக்காலில் வரும் 23ஆம் தேதி வரை பெரும்பாலும் வறண்ட வானிலையும், பிப்ரவரி 24 முதல் மழைப்பொழிவிற்கு சாதக சூழல் தெரிகிறது. வெப்பநிலையானது இன்று, அதாவது இன்றைய தினம் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் வெப்பநிலை கூடுதலாக பதிவாக சாதக சூழல் தெரிகிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் டெல்டாவான கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கொங்கு மாவட்டங்களான ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல் மற்றும் பெரும்பாலான தென் மாவட்டங்களில் வெப்பநிலை உயர்ந்து பதிவாகும். கோயம்புத்தூர் மற்றும் அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்திற்கு வெப்பநிலை எச்சரிக்கை காரணமாக தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். நீர் சத்து ஆதாரம் உள்ள பழங்களை உட்கொள்ள வேண்டும். தென் மாவட்டமான தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கூடுதல் வெப்பநிலை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை அதாவது தினசரி வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய Weather Science யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய, அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய, அதை செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.